அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் 100 என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் தொடர்பான விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று பல கருத்துக்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று ஒரு வித்தியாசமான இறைவேண்டல் கருத்து, கேடு வராதிருக்க மன்றாடுங்கள். ஆகவே இது ஒரு எதிர்மறையான ஒரு மன்றாட்டாக இருக்கிறது. எந்த கேடும் நமக்கு வந்து விடாதவாறு நாம் இறைவனிடம் மன்றாட வேண்டும். திருத்தூதர் பணிகள் 8:24. திருத்தூதர் பணிகள் 8:24 சீமோன் என்பவரை பற்றி நாம் பார்க்குறோம். ஏன்னா சீமோன் தூய ஆவியாரை ஒரு லஞ்சம் கொடுத்து வாங்க முடியுமா என்று பார்க்கிறார். அவர் ஒரு மாய வித்தைக்காரர். அவர் எப்படியாவது இந்த தூய ஆவியாருடைய கொடையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். பணம் கொடுத்து வாங்க விரும்புகிறார். பணம் கொடுக்க முன் வருகிறார். அப்போது பேதுரு அவனிடம், கடவுளது கொடையை பணம் கொடுத்து வாங்க எண்ணியதால் நீயும் உன் பணத்தோடு நாசமாய்ப்போ என்று சொல்லுகிறார். ஆகவே அந்த சீமோன் பயந்து விடுகிறார். நாசமா போ அப்படின்னு பேதுரு திட்டியவுடன் அவர் பயந்து சொல்லுகிறார். 24 நாம் வாசிக்கிறோம், 8:24 சீமோன் அதற்கு மறுமொழியாக, நீங்கள் கூறிய கேடு எதுவும் எனக்கு நேரிடாதவாறு எனக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். நீங்கள் கூறிய கேடு எதுவும் எனக்கு நேரிடாதவாறு எனக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். நல்ல ஒரு வேண்டுகோள். ஆகவே சீமோன் பேதுருகிட்ட சொல்கிறார், எனக்காக நீங்கள் வேண்டிக்கிடுங்க, எனக்கு எந்த கேடும் வந்து விடாமல் இருக்க நீங்கள் மன்றாடுங்க. ஆகவே இதுவும் ஒரு சிறந்த இறைவேண்டல் தான். நாம் ஆண்டவரே பிறருக்காக நாம் மன்றாட வேண்டும், பரிந்து பேச வேண்டும். ஆண்டவரே, இந்த குடும்பத்திற்கு, இந்த தனிநபருக்கு எந்த கேடும் நிகழாதவாறு காத்துக்கொள்ளும், எந்த தீங்கும் வந்துவிடாதவாறு பாதுகாத்துக்கொள்ளும், எந்த நோயும் வராதபடி பாதுகாத்துக்கொள்ளும் என்று பிறருக்காக நாம் பரிந்து மன்றாட வேண்டும். தீமைகள், நோய்கள், பிணிகள், ஆபத்துகள், விபத்துகளிலிருந்து ஆண்டவரே இந்த குழந்தைகளை பாதுகாத்தணும். குறிப்பாக குழந்தைகள், ஞான பிள்ளைகளுக்காக மன்றாட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய ஞான பிள்ளைகளுடைய பெயர்களையெல்லாம் சொல்லி அவர்களை ஆண்டவருடைய பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். அவர்களுக்காக நான் மன்றாடுகிறேன். ஆண்டவரே, இந்த ஞான பிள்ளைகள் அவர்களுக்கு தீமை எதுவும் வராதபடி நீர் பாதுகாத்தருளும், உம்முடைய தூய ஆவியால் அவர்களை நிரப்பும் என்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக, ஞான பிள்ளைகளுக்காக மன்றாட வேண்டும். கேடு எதுவும் நேரிடாதவாறு மன்றாடுவதும் நம்முடைய கடமையாகும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.